ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯ ವಿದ್ಯುತ್ ಗ್ರಾಹಕರು ಹಾಗೂ ವಿದ್ಯುತ್ ಗುತ್ತಿಗೆಕಾರರ ಒಂದು ಪ್ರತಿಭಟನೆ ನಾಲ್ಕು ನಾಲ್ಕು ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದರ ಹಿಂದೆ ಏನು ಅರ್ಜಿ ನೋಂದಾಯಿಸಿದ್ದೋ ಅಂತ ಎಲ್ಲ ಕರೆಸಗಳಿಗೆ ವಿದ್ಯುತ್ ಸಂಪರ್ಕ ಕಲ್ಪಿಸುತ್ತೆ அப்ள கொடுங்களுக்கு எஸ்டிமேட் ஆகிட்டே வர்க் ஆக மீட்டிங்ஸ் ஆகவே கனெக்ஷன் கூட கொட்டி அதுக்கு ஆ நம்பர் அசைன் ஆகும் அதுல கொட்டில் அவ்வளோ கேள்வி ோ அதெல்லாம் கொடுக்க நாவது எல்லாம் சர்வீஸ் ஆகவே சுபிரீம் டிசம்பர் அது இப்போ ஆகிஸ்டர் அது ரிஜிஸ்டர்வீட் இப்ப நான் கொடுத்துவிடா தகிந்தி ரிஜிஸ்ட் மாதிரி இல்லை அங்கே கிளியர் ஆகிடுது இவத்து ஆ இன்ஸ்டாலேஷன் ஏழுவது லட்ச கோட் ஸ்டேட் இது டெஸ்கே லட்சத்து சவி இன்ஸ்டாலேஷன் பெண்டிங் இல்லை அது கொடக்கே நான் இவ்வளோ கழிச்சி இன்னொன்னு விஷய சர் கொண்டு கொடுத்த நான் ஆலேச மா ஏன்னா கம்பெனி பத்தி சர்வீஸ் மணிக்குடியூரப்பாக நான் அதன அனுஷான இன் அது விடுத்து மாத முக்கை கைல நான் கொண்டே கர்நாடக விளையாடு கம்பெனி இது யாது ஆகும் எஸ் ஆட கொடி எஸ் ஆகிடுறது கொடுத்து நம்ம கட்டில அது சகால போட்டே அது எர்ட் ஷாக இது சகால ಕೆಲಸ ಕೆಲವರು ಐದು ಕೆಲಸ ಹತ್ತು ಕೆಲಸ ಕೊಟ್ಟೆ ಕೆಲ್ಸ ಮುಗಿದು ಹೋಗುತ್ತೆ ಅದು ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ ಟೆಂಡರ್ ಗೊತ್ತಿದಾರು ಅವಕಾಶ ಮಾಡ್ಕೊಡ್ತಾರೆ ಎಲ್ಲ ಗೊತ್ತಿದೆ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ಸ್ಮಾರ್ಟ್ ಸಿಟಿ ಬಗ್ಗೆ ಅಂತ ಈಗ ರಾಜ್ಯಗಳಲ್ಲಿ ಸ್ಮಾರ್ಟ್ ಸಿಟಿ ಬಗ್ಗೆ ಯೋಚನೆ ಇದ್ದೀವಿ ನಿಮ್ಮ ವಿಚಾರಿಸಿ ನಮ್ಗೆ ಆಲ್ರೆಡಿ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಾವು ಐಕಿ ಅಂಶ ಕೊಡ್ತೀವಿ ಕೆಲವು ರಾಜ್ಯಗಳಲ್ಲಿ ಸಾವಿರದ ಆರ್ನೂರ್ ಇದೆ ಕೆಲವು ರಾಜ್ಯಗಳಲ್ಲಿ ಎರಡ್ ಸಾವಿರದ ನಾಲ್ನೂರ್ ಇದೆ ಎರಡ್ ಸಾವಿರದ ಐನೂರು ಇದೆ நம்ம கர்நாடக இலக்கை இல்ல எல்லாரும் ஆக ஆட்ட மனைவி கம்பல்சரிப்பா அது செலாசிங் இன்ஸ்டேஷன் சென்டர் கவர்மெண்ட் இருக்கு அது திரு எல்லாரும் தகன் யாக்கு ஒத்தார்த்து ஒப்பிஃபர்ஸ் மானுபேர்ஸர் ಸೊಪ್ಪು ರಾನಿ ರಾಜೇಶ್ವರ ತಗೊಂಡು ூபாய் ஈடி லிமிட் அந்த இப்ப சவ் ரூபாய் நிகழ்ச்சி படுத்து இது நம்ம கர்நாடக கிராஹர் நூகரே நான் நம்ம காண நான் கட்ட இது துணா அமல ஆக ஐத்து ஐ பி செட் ஐ பி செட் அந்த நம்ம அந்த அக்கோம் அள்ளேவரை எல்லாம் பிரிந்தா ಅವರು ಹತ್ತು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಕಟ್ಟಿದ್ರೆ ಒಂದು ಕನಿಷನ್ ಕೊಡಬೇಕು ಅವ್ರು ಒಂದು ಕಮಿಷನ್ ಕೊಡ್ಬೇಕಂದ್ರೆ ಒಂದು ಟ್ರಾನ್ಸ್ಫಾರ್ಮರ್ ಹಾಕ್ಬೇಕು ಆದ್ರೆ ಇನ್ನೊಂದು ಟ್ರಾನ್ಸ್ಫರ್ ಮಾಡಬೇಕಿನ್ನ ಕನ್ಸೂಮರ್ ಅಪ್ಲೈ ಮಾಡ್ಬೇಕಂತೆ ಇನ್ನು ಅಣ್ಣ ತಂದಿರ ಅಕ್ಕ ತಂಬಿರೋ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಅದಕ್ಕೆ ಕನಿಷ್ಠ ಮಹಾ ನಾಲ್ಕು ಐದು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಖರ್ಚಾಗುತ್ತೆ ಅದು ಸರ್ಕಾರ ರೈತರು ಅಂತ ಕೊಟ್ಟರು ಅದು ಕೂಡ ಅವೈಜ್ಞಾನಿಕ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಒಂದು ಹೋರಾಟ ಇದೆ ಜೊತೆಗೆ ನಮ್ಮನ್ನ ಗುತ್ತಿಗೆದಾರರು ನಾವು ಲೈಸೆನ್ಸ್ ಕೊಡದವರು ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ಮೂವತ್ತೈದು ಸಾವಿರ ಗುತ್ತಿಗೆದಾರರು ಲೈಸೆನ್ಸ್ ಪಡೆದವರು ಯು ಆರ್ ನಾಟ್ ನಾವ್ ಯಾವ್ದು ಆಗ್ತದೆ ಮಾಡಿಸ್ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ ನಾವು ಲೈಸೆನ್ಸ್ ತಗೊಂಡು ಹತ್ರ ವರ್ಕರ್ಸ್ ಇಟ್ಕೊಂಡು ಕೆಲಸವನ್ನ ಮನೆ ಮಾಡಿಸ್ಕೊಡ್ತೀವಿ ಮನೆಯವ್ರಿಗೆ ಇರ್ಬೋದು ಇಂಡಸ್ಟ್ರೀಸ್ಗೆ ಇರ್ಬೋದು ವಾಣಿಜ್ಯ ಬ್ಯಾಂಕ್ ಇರ್ಬೋದು ಅಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಗಳಿರ್ಬೋದು ಇವೆಲ್ಲ ಏನುಗಳನ್ನು ಮಾಡಿ ಸಮಾಪನ ಸಮಾಪನವರೆಗೆ ಕೊಡ್ಬೇಕು ಮತ್ತೆ ಯಾರು ಈ ವಿತ್ವೆ ಕೆಲಸವನ್ನ ನಮ್ಗೆ ಕೊಡ್ತಾರೆ ಏನಂತ ಕೇಂದ್ರ ಏಳಾಡ್ಬಿಟ್ಟು ಕೆಲಸ ಮಾಡಿಸ್ಕೊಡು ಅಂತ ಕಾರಣ ಇಷ್ಟೇ ಅಲ್ಲಿ ಹೋದ್ರೆ ಚರ್ಮದ ಮೇಲೆ ಶುಂಠಿ ಬಿಡ್ತಾರೆ ಅಂತ கண்ட்ர்ட் கேட் ஒன் லிமிட்டி நம்ம உத்திரிதார்கள் அவமானதாரி தந்து அப்ளிகேஷன் ஆட்டி ஆகும் அந்த உண்மைதாரர் ஹோராட்ட மாதிரி இத்தி சித்தி தான் நூறு நாலு வருஷ இத்திஹாசில் நீச்ச மட்டும் ஏழு திங்கள எட்டு திங்களா சர் கம்பெனி நாவே ஒன்றே ஒன்று ஹோலாட்ட அந்த நாலக்கூர் சைத்தெண்டு அப்ளிகேஷன் சர்வீஸ் கொடுபது நான் கம்மிட் ஆக இவ்வளோ முந்தே முன்னே சர்வீஸ் கொடுத்தா டுவீங்க நான் ஏனோ இது சம்பா கல் அந்த முன்சிங்க சர்வீஸ் ஆகவே இல்லை நீங்க ஃபோனை எப்போ அந்த பரிஸி வந்திருத்தி எத்தொன்னுக்கு நிறைய சரி சாத்தா இல்லை அந்த லா மட்டத்தில் அனுப்பி நான் திட்டப்படி தீவிர அதுக்கு ஜன சர்வ எச்சத்து சம்பந்தப்பட்ட முப்பமிரி இன்ன சச்சுவோமே நம்ம சமய பதில்ஸ் கொடுப்போ இல்லை பட்சம் முன்னெண்டு நான் முக்கியமே நான் முப்பது